சென்னையில குண்டு வீசிய எம்டன் கப்பல் பற்றிய தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் உலக போர்ல இந்தியால தாக்கப்பட்ட ஒரே நகரம் சென்னை தான். போர் தொடங்கின 1914ஆம் வருஷமே ஜெர்மனியோட எம்டன் போர்க்கப்பல் சென்னையை தாக்குச்சு. கூடுதலான விஷயம் என்னன்னா, அந்த ஜெர்மன் கடற்படையில ஒரு தமிழரும் இருந்தாரு. எம்டன் கப்பல் தாக்குதல் 22/9/1914ல ஒரு இரவுல நடந்தது. அன்னைக்கு சென்னையே அதிர்ந்தது. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து டெய்லி 20,000 பேர் கட்டை வண்டி, கால்நடை, சைக்கிள், ரயில்னு கிடைச்சதை பிடிச்சுக்கிட்டு சென்னையை விட்டு செதறி ஓடுனாங்க. ஆனா அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது செப்டம்பர் 20, 1914, ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு தான் நவராத்திரியோட முதல் நாள். அங்க மெட்ராஸ் தெருக்கள்ல எப்பவும் போல கொலு கண்காட்சிகள், விளக்குகள், பண்டிகைன்னு மக்கள் உற்சாகத்தோட இருந்தாங்க. கொடநாடு எல்லாமே பிரபலமா இருந்த காலம் அது. அப்போதைய மெட்ராஸ் கவர்னர் பென்லாண்ட் பிரபு உதகமண்டலத்துக்கு உல்லாச பயணம் போயிருந்தாரு. இருந்தாலும் கூட இங்க சென்னை கோட்டையில இருந்த ஆங்கிலேய படையினர் போருக்காக உஷார் நிலையில தான் இருந்தாங்க. ஏன்னா முதல் உலக போர் ஆரம்பிச்சு உலகத்தோட பல பாகங்கள்ல யுத்தம் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனாலும் போருக்கும் சென்னைக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, போர்னு பார்த்தா ரெண்டு குரூப்புகளுக்கு இடையில தான்.